ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது என்ன ப்ரெஸ் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாள் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது தேர்வு. மேலும் காலையில் நடைபெற்ற ஓஎம்ஆர் தேர்வுக்கான பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி பேப்பர் ஒன் உத்தேச விடைக்குறிப்பு மற்றும் விடைக்குறிப்புகள் மீதான ஆட்சேபனை தெரிவிக்க அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்படுகிறது. உத்தேச விடைக்குறிப்புகளின் மீது ஆட்சேபனைகள் தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பகல் ஐந்து முப்பது மணி வரை உரிய ஆட்சேபனையினை பதிவு செய்திடல் வேண்டும். அதாவது என்னென்னா, காலையில் நடைபெற்ற part A part B paper ஒன்று எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ டென்டேட்டிவாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ஏதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் ஜனவரி ஐந்துலேருந்து ஜனவரி பதிமூன்றாம் தேதி ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே உங்களுடைய அப்ஜெக்ஷனை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அது எப்படி தெரிவிக்கணும் அப்படின்னா, ஆட்சேபனைகள் தெரிவிக்கப்படும் விடை குறிப்புகளுக்கான சான்று ஆவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது சான்று ஆவணங்கள் நீங்கள் எந்த ஒரு இதுவுமே இணைக்காமல் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாங்க. அடுத்தது தபால் அல்லது பிறவழி முறையீடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அவை நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். அங்கீகரிக்கப்பட்ட பாட புத்தகங்கள் ஆதாரம் மட்டுமே அளிக்க வேண்டும். அதாவது ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்கு மட்டும்தான் அவங்க ப்ரூஃபாக எடுத்துக்குவாங்க, வேறு எந்த கைடுமே எடுத்துக்க மாட்டாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. கையேடுகள் ஆதாரங்களாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஓகேங்களா? ஒன்று தபாலில் அனுப்பக்கூடாது, பிறவழி முறையில் அனுப்பக்கூடாது, மெயிலில் தான் அனுப்பணும். அடுத்து கைடுலாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, ஸ்டாண்டர்ட் புக்ஸ் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுவாங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாட வல்லுநர்களுடைய முடிவு தான் இறுதி அப்படின்னு சொல்லி டிஆர்பியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யார் யாரெல்லாம் ப்ரொஃபஸர் எக்ஸாம் எழுதிருக்கீங்களோ ஆன்சர் கீ செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் கொடுத்துருக்கக்கூடிய டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே தவறாக இருக்குது அப்படின்னா ஸோ அதற்கான ப்ரூஃபை இணைச்சி கிளைம் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்ஜெக்ஷன் தெரிவிங்க. All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all. Once again நீங்கள் யாராவது பிஇஓ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். விரைவில் வந்து அதற்கான எக்ஸாம் டேட் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷனை நல்லா ஸ்பீடப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங் now. Thank you to all. All the best.